திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் திருச்சதகம் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். என்னை அடிமையாக கொண்டவனே, உன்னோட கருணைய நினைச்சு என் உடம்பு தானா மயிர்கூச்செறிந்து நடுநடுங்குது. நறுமணம் மிக்க உன் திருவடிகளை நோக்கி என் கைகள் தானாவே என் தலை மீது குவியுது. என் கண்ணுல இருந்து ஆனந்த கண்ணீர் ததும்பி வழியுது. என் உள்ளமோ வெதும்பி, வெதும்பினா வருந்தி, என் உள்ளமோ வருந்தி பொய் தவிர்த்து, அதாவது பொய் ஒழுக்கத்துல இருந்து நீங்கி, பொய் ஒழுக்கத்துல இருந்து நீங்கி வெற்றி வெற்றின்னு சொல்லுது. பொய் ஒழுக்கம் அப்படின்னா உண்மையை மறைச்சு பேசுறது, ஏமாத்துற நோக்கத்தோட ஒரு செயலை செய்யறது, நேர்மையற்று நடக்கிறது, இதுதான் பொய் ஒழுக்கம். நல்ஒழுக்கத்தை நான் ஒருபோதும் கை நழுவ விடமாட்டேன். என்னையும் அறியாம இந்த நல்ஒழுக்கம் கை நழுவி போகாதவாறு என்னை காத்தருள்க, காத்தருள்க என் தலைவனே, எனது நிலைமையை கண்டு ஏற்றுக்கொள்வாயாக. இதைத்தான் மாணிக்க வாசகர் மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தழை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளே அப்படின்னு அவ்வளோ அழகா பாடியிருக்கார். இப்போ இதோட விளக்கத்தை பார்ப்போம். நமக்கெல்லாம் புறப்பகுதி அறப்பகுதி அப்படின்னு ரெண்டு பகுதிகள் இருக்கு. நம்ம உடம்புல ரெண்டு பகுதிகள் இருக்கு. அதாவது கண்ணால பார்க்கக்கூடிய உடம்பு, உடம்போட உறுப்புகள், இதெல்லாம் புறப்பகுதி. அகப்பகுதினா மனம், புத்தி, இதெல்லாம் அகப்பகுதி. புறப்பகுதியின் மேல தன்னோட ஆட்சியை செலுத்துது எது? அகப்பகுதிகள். அகப்பகுதிகள் புறப்பகுதிகள் மேல தன்னோட ஆட்சியை செலுத்துது. ஒருவன் தன்னோட கைகளை தலைக்கு மேல குவிச்சு வாயினால இறைவனோட திருநாமங்களையோ மந்திரங்களையோ சொல்லலாம். ஆனா அவனோட மனசு எதை எதையோ யோசிச்சுட்டு இருக்கும், வாய் மட்டும் மந்திரத்தை சொல்லும். மனம் வேற உடல் வேறா இருக்கும். இந்த நிலைய பொய் நிலை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுக்கு மாறா மனசுல பக்தி நிரம்பி வழிஞ்சு அதுக்கப்புறம் அது சித்தத்திலையும் போய் தங்குற நிலை வந்து அதன் விளைவா உடல்ல பல மாற்றங்கள் வருது.
அத்தகைய நிலையத்தான் திருச்சதகத்தோட முதல் பாடல் குறிக்குது. உடல்ல என்னென்ன மாற்றம் விளையுது அப்படின்னா, உடல் மெய் சிலிர்க்குது, கண்கள்ல கண்ணீர் ததும்பி வழியுது, உள்ளம் பொய் தவிர்க்குது. இதெல்லாம் ஆழ் மனசுல நிறைஞ்சிருக்கிற பக்தியோட விளைவால தோன்றுது. இந்த நிலையில இறைவனோட திருவடிகள் ஆழ் மனசுல பதியுது. அந்த திருவடிகளை வணங்குறதுக்காக நம்ம கைகள் தலைக்கு மேல குவியுது. வாய் போற்றி போற்றி வெற்றி வெற்றி அப்படின்னு பாடுது. கைதான் நெகிழ விடேன் அப்படின்னு பாடியிருப்பார். கை அப்படிங்கிறது இந்த இடத்துல ஒழுக்கம் அப்படிங்கிற பொருளை குறிக்குது. கைதான் நெகிழ விடேன் அப்படின்னா ஒழுக்கத்தை விட மாட்டேன் அப்படின்னு அர்த்தம். உன்னோட நறுமணம் மிக்க திருவடி என் உள்ளத்துக்குள்ள பதிஞ்சிருக்கிறதுனால என் ஒழுக்கத்தை கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த பாடல் பொய் தவிர்த்த உள்ளத்துல இறை உணர்வு தோன்றும் போது என்னவெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற படம் பிடிச்சு காட்டுது. ஆழ் மனசுல திருவடி நிறைஞ்சிருந்தாலும் அதன் பயனா உடம்புல பல மாற்றங்கள் தோன்றினாலும் இந்த இறை அன்பவர்களுக்கு எல்லாம் ஒரு அச்சம் இருந்துகிட்டே இருக்கும். அது என்ன அப்படின்னா, இந்த இறை அனுபவம் நம்மளை விட்டு போயிடுமோ அப்படிங்கிற அச்சம்தான். இந்த அச்சத்தினால என்னை கண்டுகொள், என்னை விட்டு விடாதே அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. மாணிக்க வாசகர் ஒரு அமைச்சராய் இருந்து இறை அனுபவம் முழுவதுமா பெற்று அதுக்கப்புறம் இந்த இறை அனுபவம் நீங்கிய நிலையில இந்த பாட்டை பாடுறாரு. எதிர்பார்க்காத நேரத்துல இறைவன் குருநாதர் வடிவுல அவரை வந்து ஆட்கொண்டதுனால அவரோட மனநிலை மாற்றத்தினால கைதான் நெகிழ விடேன் அப்படிங்கிறார். அதாவது ஒழுக்கத்தை கைவிட மாட்டேன். இறைவன் அவரை ஆட்கொள்றதுக்கு முன்னாடி இந்த உறுதிப்பாடு அவர்கிட்ட வரல. இறைவன் அவரை ஆட்கொண்டதுக்கு அப்புறம் இந்த உறுதிப்பாடு அவருக்கு வருது. இந்த உறுதிப்பாடு வந்த நிலையில குருநாதர் மறைஞ்சிடுறாரு. அதனால மாணிக்கவாசகர் குருநாதர் கிட்ட ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறாரு. ஐயா, உன்னை சரணடைந்து அதன் விளைவா ஒழுக்கத்தை தளர விடாம இருக்கேன். என்னை விட்டு இப்ப நீங்க போயிட்டீங்க, அதனால என்னையும் அறியாம இந்த ஒழுக்கத்தை நான் தளர விடாதபடி என்னை காத்திரணும், அது உங்களோட கடமை அப்படின்னு சொல்றாரு. இதைத்தான் கைதான் நெகிழவிடேன் உடையா என்னை கண்டுகொள்ளே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.